ப ப க ச த நி ப ம ப க ம ரே ச ச ப ம ரே ச த நி ப ம ப க ம ப ப ச நி ம ப நி ச க க ம ரே ச.
இந்த அழகான மாலை பொழுதில் உங்கள் அனைவரையும் தொடுவானம் புத்தக வெளியீட்டு விழாவில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வாய்ப்பை எனக்கு அளித்த திரு ஜிஷ்ணு மாலினி ஆனந்தகிருஷ்ணன் அவர்களுக்கும் டாக்டர் மாலினி ஆனந்தகிருஷ்ணன் அவர்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி. முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் முடியாதது என்பது எதுவும் இல்லை என்பதனையும் அதற்கு தேவையானவைகள் என்ன என்ன விடையையும் தொடுவானத்தை தொட்ட வெற்றியாளர் திரு ஜிஷ்ணு அவர்கள் அழகாக தெளிவாக விளக்கி உள்ளார் தன் நூலில். தளராத மனம், விடாமுயற்சி, திட்டமிட்டு செயல்படுவதுடன் அதற்கான கால அளவை கணக்கிட்டு செயல்பட்டால் தொடுவானம் தொலைதூரத்தில் இல்லை என்பதனை இந்த புத்தகத்தில் பல இடங்களில் பதிவு செய்துள்ளார் இந்த சிட்னி வாழ் தமிழர். தாய்மொழி மீது பற்று கொண்ட தாய்க்கு இணையாக அழகு தமிழில் தகவல்கள், அதற்கு ஏற்ற இருபத்தி ஓரு தலைப்புகளையும் தேர்ந்தெடுத்து என்னால் முடியாதது எதுவும் இல்லை என்பதை முடியும் என்று சொல்லாமல் செயல்படுத்தி காட்டியிருக்கிறார் இந்த சட்டக்கல்லூரி மாணவர். அவரை பலத்த கரகோஷத்துடன் பாராட்டுவோம், மனதார வாழ்த்துவோம். அவர்களுக்கு நன்றி கூறி உண்ண ஆரம்பிப்பது என்பது பலரும் பின்பற்ற வேண்டிய ஒன்று. ஆயக்கலைகள், உடற்பயிற்சி, கல்வி முறைகள், தோட்டக்கலை, சமையல் கலை, வீட்டு வேலைகள் இவை அனைத்தும் உடல் நலத்திலும் மனநலத்திலும் தொடர்புடையவைகள் என்பதனை தெளிவுபடுத்தி உள்ளது. அருமை அருமை. நன்றி மறப்பது நன்றன்று என்பதனை தன் நண்பன் தனக்கு தக்க சமயத்தில் செய்த உதவியை மறக்காமல் நட்பின் இலக்கணத்தையும் அழகாக விளக்கி நம்மை வியக்க வைக்கிறார் திரு ஜிஷ்ணு அவர்கள். சுற்றுப்புற சூழல், இயற்கை பாதுகாப்பு நம் கையில். அதனை பாதுகாக்கும் வழிமுறைகள், குறிப்பாக செயற்கை செடிகளை தவிர்த்து மரம் வளர்ப்போம், மழை வளம் பெருக்குவோம் என்று கூறும் போது இயற்கையின் மீது இவருக்குள்ள அக்கறையையும் நன்கு புரிய வைத்துள்ளார்.
தொடுவானத்தை நம் கையில் கொடுத்துள்ள திரு ஜிஷ்ணு மாலினி ஆனந்தகிருஷ்ணன் அவர்களை பாராட்டுவதுடன் வாழ்த்துரை வழங்குவதில் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். இவர் சிகரம் தொடும் நாளும் வெகு தொலைவில் இல்லை. வாய்ப்புக்கு நன்றி. இந்த வாய்ப்பை எனக்களித்த டாக்டர் மாலினி ஆனந்தகிருஷ்ணன் அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்.